இப்பதானே வகுப்புல சொன்னாங்க, அவர் இங்கதான் இருப்பார், மெதுவா பாத்துக்கலாம் அவரை அப்படின்னு நினைச்சா என்னத்துக்கு ஆகும்? மெதுவா பாத்துக்கலாம், அவருக்கு ஒன்றும் அவசரமெல்லாம் இல்லைங்க. நமக்கு தான் அவசரம், அடுத்த வேலைக்கு போகணும். அவருக்கு ஒரே வேலை தான், நம்மளை காப்பாத்துறது மட்டும்தான் வேலை. அதனால அவர் காத்திருப்பார், எவ்வளவு காலம் வேணாலும் காத்திருப்பார். அவருக்கு பொறுமை நிறைய உண்டு. அவரை போல பொறுமையானாலும் ஒருத்தரும் இல்லை. ஆனா நமக்கு தான் பொறுமை இருக்கிறது இல்லை. ஆனா அவர் பொறுமையாகவே இருப்பவர். எப்ப வரும்போது வாப்பான்னு உட்கார்ந்துருப்பார். ஏன் லேட்டா வந்தா, ஏன்டா லேட்டா வந்தேன்னு கோச்சுக்கு வரா என்ன, இப்பவாது வந்தானே அப்படின்னு கூட்டுவார். அந்த கருணை அவன்கிட்ட மட்டும்தான் இருக்குதுங்க. அதனால நினைவில் வைத்துக் கொள்ளுங்க, இப்ப தவற விட்டு விட்டால் மீண்டும் இது போன்ற வாய்ப்பு கிடைப்பதற்கு 84 லட்சம் முறை பிறந்து இறக்கவர். இது விளையாட்டல்லங்க, பயமுறுத்தல் அல்ல, இது சத்தியம்.